ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 மணி நேரமாக இங்கே கரண்ட் இல்லை, அத்தியாவசியமாக எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் டாஸ்மார்க் போனீங்கன்னா போய் வாங்கிக்கலாம்.
இதுவரையும் யாரும் கட்சிக்காரங்களோ யாருமே வந்து எதுவுமே பார்க்கல. ஆனால் இப்போ வந்து டாஸ்மாக்கை திறந்து வச்சுருக்காங்க. இப்போ மக்கள் எங்கே போவாங்க? டாஸ்மாக்கை நோக்கி தான் போவாங்க. உங்களுக்கு தேவை என்ன? வருமானம். முதல்ல வந்து மக்களை மக்களாக பாருங்கள்.
எலெக்ஷன் அப்ப பார்த்த எம்எல்ஏ இப்பதான் வர்றாரு.
பால் வந்து கடுமையான தட்டுப்பாடு. 50 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா அரை லிட்டரு.
ஒரு கிலோ தக்காளி 150 ரூபாய், ஒரு கிலோ வெங்காயம் 200 ரூபாய், ஒரு தண்ணி கேன் 100 ரூபாய், ஒரு பால் பாக்கெட் 100 ரூபாய். யாருல போய் வாங்கி சாப்பிடுவாங்க? என்னென்ன ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வரீங்கல்ல, சொல்லுங்க, ஓட்டு கேட்கறதுக்கு வரீங்கல்ல, யாராச்சும் ஒருத்தர் வந்து பார்த்தாங்களா?
மார்ச் 2023 திரும்ப ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாரு. சென்னையில் இனி ஒரு சொட்டு தண்ணீர் வெள்ளம் இருக்காது டைட்டில் அந்த நியூஸுக்கு. அறிக்கை வந்துருச்சுன்னா இந்த அறிக்கையெல்லாம் வாங்கி வாங்கி இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த அறிக்கை கொஞ்சம் இவ்வளோ பெருசாக பேப்பராக இருக்குதுன்னு வச்சுங்களேன், எங்கே தண்ணி ஓட்டையிலேருந்து வருதோ அதில் இந்த அறிக்கையை மாற்றி சொருவில்லான்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட அப்படி.
இந்த
சார், சென்னையில் வந்து தொடர்ந்து அந்த மிக்ஜாம் புயலால் வந்து தொடர்ந்து மழை காற்று ஒரு நாள் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு 24 மணி நேரத்துக்கு மேலே வந்து தொடர்ந்து மழை பெய்யுது. இது குறித்து வந்து ஆளும் கட்சி தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, மிக சரியாக கையாண்டோம் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிவாரணப் பணிகளை முன்கூட்டியே கணித்தோம்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
பால் விநியோகம் இவர் எதுக்கு சொன்னாலும் கார்பரேட் கைகூலிகள், வடநாட்டு கைகூலிகள்னு சொல்லுவாரு. இவர் என்ன பண்ணாரு? இன்னை வரைக்கும் பால் சரியாகல.
இதனால் பால் விலை கடந்த 3 நாட்களாக உயர்ந்தது. பல இடங்களில் 1 லிட்டர் பால் 100 ரூபாய் வரையில் விற்றது. கடும் தட்டுப்பாடு உள்ள இடங்களில் 200 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது.
விளங்கும்டா நாரப்பயல.
ஐயா பால் இல்லை ஐயா அப்படின்னு கேட்டா பால் அதிகமா வாங்கி தேக்காதீங்க அப்படின்றாரு.
இருந்தால் தானே வாங்கி வைக்கிறது. ஒரு பாக்கெட்டே கிடைக்கலன்னா இதில் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்காதுன்ட்டு, ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கரண்ட்டுங்க இருக்குது.
பால் வந்து கடுமையான தட்டுப்பாடு. 50 ரூபா, 60 ரூபா, 80 ரூபா அரை லிட்டரு.
காசெல்லாம் இதுக்கு போகுமா? ஆஸ்பத்திரி தான் போவோம். ஆஸ்பத்திரிக்கு தான் போவோம். அநியாய காசு வச்சு அவ்வளோதான்.
இல்லைனா ஒரு கிலோ தக்காளி 150 ரூபாய், ஒரு கிலோ வெங்காயம் 200 ரூபாய், ஒரு தண்ணி கேன் 100 ரூபாய், ஒரு பால் பாக்கெட் 100 ரூபாய். யாருன்னா போய் வாங்கி சாப்பிடுவாங்க? என்னென்ன ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வரீங்கல்ல, சொல்லுங்க, ஓட்டு கேட்கறதுக்கு வரீங்கல்ல, யாராச்சும் ஒருத்தர் வந்து பார்த்தாங்களா?
அண்ணே, ஒரு கிலோ தக்காளி 500 ரூபா.
ஒரு கிலோ தக்காளி 500?
இந்த கேரட் 1000 ரூபா கிலோ.
ஒரு கிலோ கேரட் 1000 ரூபா.
ஆமாண்ணே.
5 நாள் ஆகுது. இன்னைக்கு நாங்க வந்து நின்னோம்னா பிரஸ் வந்து போலீஸ் எல்லாமே வருது. இத்தனை நாளா வரல, இத்தனை நாளா 5 நாளா வரல, இனி மட்டும் எப்படின்னா அது?
மாச கடைசிப்பா, பையில 10 பைசா கிடையாது. மாமூல் கீமூல் வாங்கினா தானே வண்டி ஓடும்.
சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட சென்ற ராயபுரம் தொகுதி எம்எல்ஏ ஐடி மூர்த்தியை முற்றுகையிட்ட மக்கள் தங்கள் பகுதிகளை ஏன் பார்வையிட வரவில்லை, தங்களுக்கு ஏன் நிவாரண உதவிகள் வழங்கவில்லை என கூறி முற்றுகையிட்டனர்.
பகுதி மக்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். பாதிப்படைந்த மக்கள் தங்கள் பகுதிகளில் பார்வையிட ஏன் வரவில்லை என கூறி வலியுறுத்தி அவரிடத்தில் இந்த முற்றுகை.
சென்னை திருவிக நகரில் வெள்ளம் பாதித்த இடங்களில் இன்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை என கூறி மேயர் பிரியாவை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
சாப்பாடு இல்லை, மின்சாரம் இல்லை, மற்ற கூட சமாளிச்சுக்கலாம். தண்ணி இல்லைன்னா எப்படிங்க சமாளிக்க முடியும்? உதவி கேட்டு வர்றதுக்கு போட்டு ஏற்பாடு பண்ணல.
இந்த தண்ணி எடுத்து ஹீட் பண்ணி குடிச்சோம். ரெஸ்ட் ரூம் போல குழந்தைக்கு இந்த தண்ணி தான் எடுத்து வாஷ் பண்ணோம் ஹீட் பண்ணி.
எங்க பாருங்க, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
காலையில ஒரு போட்ல வந்தாங்க, எத்தனை ஷோ மட்டும் காட்டிட்டு அப்படி ரிட்டர்ன் போறாங்க. கேட்டா டேய் நடந்து போறதுக்கு வழி இருக்கிற போடா போய் வாங்கிக்கிறான்றாங்க.
உன் புருஷன் பேர் என்ன? கோடீஸ்வரன். அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
ஆய்வு எல்லா மினிஸ்டரும் பாருங்க, ஆய்வு கூட்டம் போட்டோ எடுத்து போட்டு போயிடுறது, இல்லாட்டி சாப்பாடு போடுறதுல கிண்டுறது, இல்லாட்டி இந்த மக்களுக்கு வந்து ஏதாவது பொருள் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்துட்டு போட்டோ ஷூட் முடிச்சுட்டு போயிடுறது. ஒரு எம்எல்ஏ ஆளை காணும், ஒரு எம்பி ஆளை காணும். அந்த தென்சென்னை எம்பி சிஎம் எங்க போறாரோ சுத்திக்கினே அப்படி நின்றுட்டு போய்கிட்டு இருக்காரு. தமிழச்சி தங்கபாண்டியன்.
இவ்வளவு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள்.
தயாநிதி மாறன் இன்னைக்கு தான் வந்திருக்காரு, ஆய்வு கூட்டம் நடத்திட்டு இருக்காரு அவரு. இவர் கலாநிதி வீராசாமி எங்க போனாருன்னு தெரியல. வட சென்னையில பல எம்எல்ஏக்களை காரணம் தேடிட்டு இருக்காங்க. மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க.
திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான்.
இப்போ 2015 வெள்ளத்துக்கும் 23 வெள்ளத்துக்கும் பெரிய வேறுபாடாக நான் பார்ப்பது, அப்போது ஆட்சியில் இருந்தவர்களுக்கு ஆட்சி நடத்த தெரியும், இவர்களுக்கு ஆட்சி நடத்த தெரியாது. மார்ச் 2023 திருப்பூர் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாரு. சென்னையில் இனி ஒரு சொட்டு தண்ணீர் வெள்ளம் இருக்காது டைட்டில் அந்த நியூஸுக்கு. அறிக்கை வந்துருச்சுன்னா இந்த அறிக்கையெல்லாம் வாங்கி வாங்கி இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அந்த அறிக்கை கொஞ்சம் இவ்வளோ பெருசாக பேப்பராக இருக்குதுன்னு வச்சுங்களேன், எங்கே தண்ணி ஓட்டையிலேருந்து வருதோ அதில் இந்த அறிக்கையை மாட்டி சொருவில்லான்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படி
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 மணி நேரமாக இங்கே கரண்ட் இல்லை, அத்தியாவசியமாக எதுவுமே கிடையாது. ஆனால் நீங்கள் டாஸ்மார்க் போனீங்கன்னா போய் வாங்கிக்கலாம்.
100 மில்லிய அடிச்சா போதை இல்லை, நடக்க பாதை இல்லையே.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
இதுவரையும் யாரும் கட்சிக்காரங்களோ யாருமே வந்து எதுவுமே பார்க்கல. ஆனால் இப்போ வந்து டாஸ்மாக்கை திறந்து வச்சுருக்காங்க. இப்போ மக்கள் எங்கே போவாங்க? டாஸ்மாக்கை நோக்கி தான் போவாங்க. உங்களுக்கு தேவை என்ன? வருமானம். முதல்ல வந்து மக்களை மக்களாக பாருங்கள்.
எங்க இருக்கு
நம்ம கேசா? நேரா போ, ஒரு முனியாண்டி விலாசன் போட்டுட்டு இருக்கா.
ஆமா, அங்க பக்கத்துலயா?
அங்கதான் இருக்கு.
அதிகாரிங்க ஹெல்ப்லைன் நம்பர்னு ஒன்று கொடுத்தாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே ஒர்க் ஆகல.
தொடர்ந்து என்ன தொடர்பு கொள்வதற்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பர் போடுறேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
செல்போன்ல பேட்டரியே போடலையே, எப்படி பேச முடியும்?
போடலையா?
நான் வந்துட்டேன் விடு. சரி, ஒரு ஒரு தெருவா வந்துருங்க.
எலெக்ஷன் அப்ப பார்த்த எம்எல்ஏ இப்பதான் வர்றாரு. வாங்கலாம்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க. வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.